நான் ஒரு பொம்பளை பிள்ளை வந்ததுலேருந்து பேசிட்டு வயிறு கூட உள்ள ஒட்டி போச்சு. நான் கத்தி கத்தி ஆளை முகரை பாரு. எப்பத்தாயா பேசுவேன் நீ? நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் எப்பத்தான் பேசுவேன்?
இல்லைண்ணா
நானே பேசிட்டு தான் நல்லா இருக்குமா ஊர்ல? நீயே சொல்லுங்க.
இல்லை நான் இப்போ என்ன சொ
நான் தான் என்ன சொல்ல வர்ற அந்த வெங்காயத்தை தானே சொல்லு சொல்லுன்னு இருக்கிறேன். சொல்ல வாயில என்ன பழத்தை வச்ச மாதிரியே நின்றுட்டு இருக்கிறேன்.
நீ எல்லாம் போம்
என்ன நான் எல்லாம் என்ன நல்லா என்ன நல்லா என்னன்னு கேட்குறேன். இல்லை நல்லா என்ன பாதி எவ்வளோ மூச்சு வாங்க பேசிட்டு இருக்கிறேன், நீ ஊமை இதை முழுக்க நின்றுட்டு இருக்கியே, எப்படி இருக்கு உனக்கு? நான் கேட்குறேன். நான் வாங்குற சம்பளத்துக்கு இதுக்கு இதுக்கு மேலே பேச முடியாதியா? என்னதான் அடி பேசணும்னு நினைக்கிறேன்? எப்படி நிற்கிறேன் பாரு. டே பீதின பையல, உன் முகரை மூஞ்சி பாரு.
முறிய முறிய
என்ன பேச வந்தேன்னு பேச மாட்டேங்கிற, என்னையும் பேச சொல்லிட்டு கொடுமைப்படுத்துற. நானும் எவ்வளோ நேரம் தான் பேசிட்டு இருப்பேன். நீங்க உட்காந்துருக்கிற நாலு பேர் கேட்க மாட்டீங்களா? என்ன சொல்ல வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? எதனால வந்தீங்க?
முரிய சண்டை இன்னொரு கோணம் இருக்கு.
முருகேசன் எனக்கு என்ன குணம்? என்ன
பேசு.
பேச பேச வச்சு கொடுப்பேன் அந்த மைக்ல.
வானத்தை பார்த்து நாய் கொலைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்கும்.
ஆனா நீ என்னத்தை வானத்தை பத்தி என்னத்தை வச்சு கிழிச்சாங்க? ஏ பேசியா என்னத்தை பார்த்து குலைச்சா?
வானத்தை பார்த்து நாய் கொலைச்சா
பழமொழி சொல்றதை தவறா சொல்லக்கூடாது. சூரியனை பார்த்து நாய் குலைச்சா வாய் நாய்க்குத்தான் வாய் வலிக்குன்னு சொல்லுவாங்க.
என்ன?
இங்க யாரு சூரியன்னு எனக்கு தெரியலையே.
ஆ நான் தான் சொல்றேன்.
மசுரை புடுங்கினேன்.
என்ன
சூரியன் இதனாலதான் என் நைட்டில் வராமே போயிட்டேன்.
அவ்வளோ நிறையவா வச்சிருக்கிற? ஆ
இல்லைங்க, நீங்க எல்லாம் இந்த வார்த்தை சொல்றது, நான் நைட்டில் இந்த வார்த்தை சொல்றதுனால சூரியன் தலை காட்டாம அது வாட்டுக்கு போயிட்டாரு.
எது கோழி குண்டை தின்ட்டு வந்தியா நீ?
இல்லையே,
என்னமோ எடுத்தோன்னே என்னமோ லோல வண்டியா லொல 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 லொல.
நீங்க பேசுற நான் எங்க பேசுறேன்? நீங்க பேசுற நான் எங்க பேசுறேன்? பேசு. உனக்கு என்ன எய்ட்ஸா?
நான் நான் பெண்களை எனக்குமே தொட மாட்டேன். என்னுடைய பாலிசி அதுதான். ஏன்னா முன்னாடி உட்காந்து பார்க்குறவங்க பெற்ற தாய் தகப்ப மாதிரி அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். சில பப்பனுக்கார கட்டி பிடிச்சி ஆடுவாங்க, முத்தம் கொடுத்து கூட ஆடுவாங்க. அந்த விஷயம் நமக்கு தேவையில்லை. ஆனால் என்ன என்னை என்னுடைய பாலிசி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணை தொட்டு கூட ஆட மாட்டேன். பேசுவேன், எவ்வளோ வேணாலும் காமெடி பண்ணுவோம், எவ்வளோ வேணாலும் பேசுவோம். ஆனால் பெண்களை தொட்டு ஆடுற பழக்கம் என்கிட்ட கிடையாது. கொச்ச வார்த்தை நம்ம பேசவே மாட்டேன். கொச்ச வார்த்தை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஆமாம், அதனால டேய் இந்திரா, இந்த பிள்ளை எங்கடா வர சொல்ற?
பொம்பளை பிள்ளை தொட மாட்டீங்க.
நீ எல்லாம் பொம்பளை, நீ எல்லாம் பொம்பளை போல, நீ எல்லாம் பொம்பளையான்னு கேட்குறேன்.
இல்ல பொம்பளை பிள்ளை தொ ஏன் உனக்கு சந்தேகமா இருக்கா? ஏன் உனக்கு சந்தேகமா இருக்கா?
பொம்பளை அடக்கொடக்க வேணாம், மான மரியாதையோட கரெக்டாக இருக்கணும்.
அடக்கொடக்கணும் போய் சுடுகாட்டில் தேடு. மான மரியாதையில உன் கூட வரல எப்படி இருக்கும்?
ஏம்மா நான் மான மரியாதை இழந்து போய் அலையிறேனா?
பின்ன உன் கூட வரல அப்புறம் அப்படித்தான் இருப்பேன்.
பொம்பளை அடக்கொடக்கமா இருக்கணுமா?
அடக்கோடக்கான போய் சுடுகாட்டில் தேடு.
தமிழ்நாட்டு பெண்ணுக்கு என்ன உதவி, என்ன தேவை?
தமிழ்நாட்டு பெண்களுக்கு என்ன எடுத்துக்காட்டு? ஆத்தா நீ சுண்டல் கொடுத்தா, ஆத்தா சுண்டல் கொடுத்தா பசிக்குது.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு தேவை.
இந்த கத்தி கத்தி எனக்கு பசிக்குது.
இப்போதான் ரெண்டு ரெண்டு மூணு தோசை தின்னாவில்லை, ரெண்டு ஆம்லேட் தின்னாவில்லை.
ஆண்டவனே ஆண்டவனே எம்பெருமான ஈஸ்வரர் ஆம்லெட் வாங்கி தரேன்னு பொய் சொல்லி மேத்துட்டு வந்துட்டியா? எருமை, அதுல ஆம்லெட் இல்லை.
இல்லையா? அப்போ ஹோட்டல் கடைக்காரர் காலைக்கு போய் வச்சுக்கலாம்.
ஆத்தா நீ சுண்டல் கொண்டத்தா
ஆத்தா அந்த சுண்டலத்தையும் கொடு, தின்னு விட்டு கழியட்டும்.
வா. ஏய் உன் முகரையில கழிக்கிறேன்.
என்ன ஏற்கனவே வாந்தி வாந்தியே வருது, எதுக்கு மறுபடியும் வருவீங்க? அட பாவத்தை, அது ஏவாரத்தை ஏத்தா கெடுக்கிற பாவத்தை. பாவம். ஆயா எவ்வளோ ஆயா, எவ்வளோ ஆயா? அட எவ்வளோல சொல்ல ஆயா.
அட எவ்வளோ வேணும் சொல்லு, காசாக தர்றேன். மூவாயிரமா?
பிச்சைக்காரிக்கே கடைன்னு சொல்லுவேன், இவன் காசு தரானா?
ஏம்மா
என்னத்தான் கல்ல பருப்பு வச்சிருக்க? சுண்டல்ல சொன்ன, பட்டாணில சொன்ன,
இந்தா அந்த பருப்பை கொடு.
பிச்சைக்கார பேல. இப்ப வேகமா என்ன நான் மட்டும் வாங்கி திங்கிற மாதிரி கேட்டா இப்ப நீ கேட்குற.
உன் பருப்பு உன் பருப்பு ரெண்டை கொடு, வாயில ஓட்டாத்தான் நம நமன்னு இருக்கும்.
என் பருப்பெல்லாம் உனக்கு திங்க முடியாது.
ஏம்மா? அட கொடுத்தா நம நமங்குது. அட ஒரு ரெண்டு கொடுத்தா, அட ஒரு பருப்பாவது கொடு.
வந்ததுல இருந்து நான் கத்துன கத்துக்கு ரெண்டு பருப்பு கூட திங்கிற. நீ என்ன கிழிச்சு புட்டா நீ பருப்பு கேட்குற? நான் கேட்குறேன் என்ன நீ பேசி கிழிச்சா?
என்ன பொம்பல்லாம் அடக்கோட.
வந்தோடனே சொன்ன வந்தோடனே சொன்னேன் பொம்பளை பிள்ளை நான் தொட மாட்டேன், பொம்பளை பிள்ளை தொட்டாட மாட்டேன்.
ஏய் இந்த வா.
ஏன்னா உனக்கு எய்ட்ஸ் இருக்குது, சொரிசரங்கு இருக்குது, கொரோனா இருக்குது, நீ தொட மாட்டே, உன்னை யாரும் தொட மாட்டாங்க.
ஆமா
இதுல வேற பெருமை வேற தற்பெருமை, தொட்டாட மாட்டேன், அசிங்கம் பேச மாட்டேன், செய்யறதோட சரி.
என்ன உங்களுக்கு இருக்கிற சீக்கல் எதுக்கு வெளியே சொல்லிட்டு கலையிறீங்க?
வேற நானா நானா சொன்னேன் தொட்டாட மாட்டேன்னு?
ஆ இது வைரம் பாஞ்ச கட்டை சரியா?
கிழிச்சு புட்டா ஒரே வீடியா.
ஏறி மிதிச்சாலும் வண்டி ஓடும், ஏறி படுத்துக்கிட்டாலும் வண்டி ஓடும். ஏன் வண்டி?
படுத்துக்கிட்டாலும் படுத்துக்கிட்டதுவே.
ஆ என்ன படுத்து வேணா பாக்குறியா?
நான் என்ன மசுருக்கு படுத்து வர சொல்றேன்?
ஆ பொம்பெல்லாம் அடக்கொடுக்கம் பேசி பழகுமா?
ஏய் அடக்க உடக்கம் கேட்காத.
தமிழ்நாட்டு பெண்களுக்கு முத முக்கியம் என்ன தேவை?
என்ன தேவை?
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு தேவை. அது மூன்றுமே.
தமிழ்நாட்டு பெண்களுக்கு அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு தேவை.
தம்பி உன்ட பைப்பு இருக்கா?
ஏய் பைப்பு இல்லையா? இந்த கவுச்சி பேச மாட்டேங்கிறேன், பைப்புங்கிறேன்.
பயிர்ப்பு பயிர்ப்பு தான் சொல்றேன்.
பயிர்ப்பு. ம் என்ன பார்த்தோன்னே அண்ணே அண்ணே ஏறி வந்து இவன் கவுச்சி பேச மாட்டேன்னு வந்தோன்னே சொன்னான்ல,
உன்னைய பார்த்த உடனே என் குடும்பம் தங்கச்சி மாதிரியே இருக்குடா. தங்கச்சி ஏறி வந்து உக்காரு, உட்காருமா இடுப்புல. நான் பேச மாட்டேனே, கவிச்ச பேசலையே, கேட்டு பாரு.
ஏறி ஏறி வந்து ஓக்காருனா அது என்ன கவுச்சி உட்காருனீங்களா?
உட்காருன்னு சொன்னேன். ஆ
தெளிவா பேசுங்க.
தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சாடா?
அண்ணே அண்ணனுக்கு தெரியாம எப்படி எனக்கு கல்யாணம் ஆகும்?
சரி, ஃபர்ஸ்ட் நைட் ஆகலை?
கல்யாணமே ஆகலைங்கிறேன், பஸ் நைட் ஆகலைன்னா அது என்ன உன் பழக்கத்தை இந்த காட்டுறியா?
ஆகலையா?
உனக்கு தான் கல்யாணம் ஆகலை, ஆனால் நாலு உள்ள உன்னை அப்பான்னு கூப்பிடுது, நான் என்ன பண்ணட்டும்?
வயசுக்கு வந்துட்டியா இல்லையா?
பாக்குறியா?
வரலாம், ஆளுநருக்கான்றப்ப குச்சி வச்சு குத்தி விடுவேன்.
ஏய்
பிள்ளை குட்டி எத்தன்றா?
திருடிட்டேன் என் கள்ள பருப்பை திருடிட்டேன், திருட்டு பைய.
அவன் சைடிஸ்க்கு எடுத்து எடுத்துட்டியான்.
சே எல்லாமே க
ஏண்டா உனக்கு பிள்ளை குட்டி எத்தனை?
யோ கல்யாணமே ஆகலைங்கிற பிள்ளை குட்டி எத்தனை கேட்குற?
ஆ கழுத்துல கட்டுற தாலிக்கும் வயிற்றுல வளர்ற பிள்ளைக்கு என்னம்மா சம்பந்தம்?
சம்மந்தம் இல்லையா? இது தெரிஞ்சிருந்தா நேரம் பத்து டேஷன் பெத்து போட்டிருப்பனே.
என்ன சொல்ற?
ஏய் தெரியாம தானே இருக்கிறேன், தெரி தெரிஞ்சுக்கிட்டே இல்லை, இதுக்கு மேல் பெத்துக்கலாம்.
சார் நான் கேட்கறது பதில் சொல்றியா?
தாராளமான கேள்வியை கேளுங்க கேளுங்கள், ஏராளமாக பதில் உரைக்கிறேன்.
ஆ சரி, இட்லி சுட என்ன வேணும்?
இட்லி சுட இட்லி வேணும், மாவு வேணும்.
ஓ முகர வேணும். ஓ முகர வேணும். மொதல் இட்லி துணி வேணும். இல்லைன்னா இட்லி சட்டியில் ஓட்டையில் ஒரு கீழே ஊற்றிடும்.
நீங்க ஊத்துறவரோ?
மாவு ஊற்றுன அப்புறம் எப்படிமா போகும்?
சரி சரி சரி.
சரி, தோசை சுட என்ன வேணும்?
தோசை சுடவும் மாவு தாங்க வேணும்.
ஆ
தோசை சுட மாவு வேணும்.
தோசை மொறு மொறுன்னு வரணும்னா
தோசை மொறு மொறுன்னு வரணும்னா அடுப்பெரியணும்.
முத நல்லா விளக்கமாறு வேணும்.
என்னத்துக்கு விளக்கமாறு?
அதுக்கு ரெண்டு தீட்டு தீட்டினா தான் அதுக்கே புத்தி வந்து மொறு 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 மொறுன்னு தோசை வரும்.
இங்க பாருங்க, சமையலை பத்தி என்கிட்டலாம் குறை சொல்லாதீங்க. நல்லா சுடுதண்ணி சூப்பரா சமைப்பேன் தெரியுமா?
ஏமா சுடுதண்ணி சமைக்கிறியா? எந்த ஊர்லயா சுடுதண்ணி செய்ய தெரியாத போல?
சுடுதண்ணி சமைக்க மாட்டாங்களோ?
ஏம்மா சுடுதண்ணி கொதிக்க வைக்கிறது தா.
ஓ, அதுதான் சமைக்கிறதானே சுடுதண்ணி அடுப்புல வச்சு தானே சமைப்பாங்க.
சரி, ஆ அது அடுப்புல அடுப்புல வச்சுட்டேன். அடுப்பு ஏன் வெயில்ல வச்சாலும் சுடுதண்ணி சூடாயிருமா? ஆ ஓ உதடு மட்டும் ஏமா இப்படி இருக்குது?
அது நான் நேரம் ஆகும். சிவா லிப்டிக் அப்படித்தான் இருக்கும்.
சிவா லிப்ஸ்டிக்கா? சரி சரி சரி. பஸ் ஓட்ட என்ன வேணும்?
பஸ் ஓட்ட டிரைவர் வேணும்.
இல்லை, முத என் கீரு பாக்ஸ் வேணும்.
ம், பார்த்தீங்களா இப்படி
என்ன எப்படி அமுக்கணும்? எத்தனை அமுக்கணும்? ஒன்று அமுக்கலாமா ரெண்டு அமுக்கலாமா? ஆ ஆறுனா காணாமேடா, நான் எங்கிட்ட அமுக்கிறது? ஆ
புரியாத பத்தியா? ஆரஞ்சு சத்தம் கேட்டுருச்சா? எப்படி கேட்டுச்சு பத்தியா?
பஸ் ஓட்ட என்ன வேணும்?
பஸ் ஓட்ட என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
ஏ
டிரைவர் வேணுமா? ஆமா, டிரைவர் வேணும்.
இல்லை, முத நாலு பதினெட்டு வீலு வேணும்.
ம்,
இல்லை பஸ் இல்ல, பஸ் இருந்தா பண்ண போதுமா?
முதல்ல பஸ் வேணுமே அப்பயா. பின்ன பஸ்ஸுனாலே வீலு எல்லாம் சேர்ந்தது தானே பஸ்ஸு.
வீலு வேண்டாமா? இல்லை.
நீ என்ன விட்டா பஸ்ஸு பஸ்ஸு வேணும், பஸ்ஸுக்கு வீலு வேணும், பஸ்ஸுக்குள்ள சீட்டு வேணும், பஸ்ஸுக்குள்ள இந்த இது வேணும்.
சரிம்மா, சுருக்கமான விஷயம் கேட்கட்டுமா?
கேளு.
இந்த மரம் நிக்குது, ஏன் நிக்குது?
மரம் ஏன் நிக்குது? வேற அடியில போயிருக்குது, மரம் நிக்குது.
அதுக்கு குண்டு இல்லை, அதனால நிக்குது.
எப்போ எங்கடா இருந்த பாவி மனுஷா. ஆனா நீ சத்தியமா இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல.
ஏமா இப்ப அண்ணன் உட்காந்துருக்காங்கல்ல, ஏன் உட்காந்துருக்காங்க?
ஆ, அவங்களுக்கு என்னமோ அதுல ஏறி உட்காரணும்னு கிளம்பிருச்சு.
அது கீழே போனா தொட்டு குப்பை தொட்டுன்னு கொண்டு குப்பையில கொண்டு கொட்டிடுவாங்க, அதனால உட்காந்துருக்காங்க. சரியா? சரி, அந்த அண்ணன் அடிக்கலாம்.
ஆடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், படுக்க மாட்டேன், படுக்க மாட்டேனே.
ஒன்னா உட்காந்தா படுத்தா படு. நீ என் தங்கச்சிரா என்றைக்குமே, இப்போ இல்லை எப்பவுமே.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, அண்ணே
தேக்கமலை என் புண்ணியத்தில் என் நாலு உள்ள சத்தியமாக சொல்கிறேன், என்றைக்குமே என் தங்கச்சி தான்.
சத்தியமா நானும் சொல்றேன். உன் நாலு புள்ள, உன் நாலு புள்ள மேல சத்தியமா சொல்றேன், அந்த தேக்கமலை மேல சத்தியமா சொல்றேன்.
ஆயிரம் பேர். ம் ம்
என் குல கடவுளான ஆத்தா மாரியாத்தா எம்பெருமானே ஈஸ்வரா பரந்தாமா பரம்பொருளே ஆத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே.
மொச்சக்கொட்டை பெருமாளா?
என்ன பொம்பு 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 எங்க எங்க குல சாமி, எங்க குல சாமி எம்பெருமானே ஈஸ்வரா பரந்தாமா பரம்பொருளே ஆத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே அண்ணே அண்ணே.
சரி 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 சரி. எப்போ வர்ற வீட்டுக்கு?
எதுக்கியா
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தான்.
யாரு ஈத்தர கட்ட போய் அண்ணன் சொல்லி போட்டு பஸ் நைட்டு கூப்பிடுறா பாரு, மான கட்ட போய்.
அப்பதான் வெளியே தெரியாதுப்பா. தவறி மட்டும் இல்ல, தங்க நிறம் உள்ள புள்ள, தை மாதம் பிறந்த உடனே
தை மாத பிறந்துடனே
உனக்கு கோகிலா.
தை மாசம்.
பாட்டுமா பின் பாட்டு.
ஏய் பின்பாட்டுனா ஒரு பாடினதை பாடணும். தை மாசம் பொழந்த உடனேங்கிற
பிறந்த உடனே
வாய பாரு.
அடி தை மாதம் பிறந்த உடனே
அடி தை மாத பிறந்துடனே
கோகிலா உனக்கு தாலி வாங்கி கட்டுறாண்டி.
உனக்கு உனக்கு
நான் சொல்ல மாட்டேன், அதை மட்டும் படிக்கவே மாட்டேன்.
சொல்றப்ப பாடுறா பாடுறப்ப
நீ தாலி வாங்கி கட்டுற.
நான் அதெல்லாம் சொல்லவே மாட்டேன்.
ஏன்?
சொன்னா ஏழு கடா.
அடி தாய் மாமா மகளே,
அடி தாய் மாமா மகளே,
அட தளர்ச்சி கொடியே,
அடி தளர்ச்சி என கொடியே,
தாய் மாமா மகளே,
அடி தல தலக்கும் கொடியே,
தவணி ஓட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள.
தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் புள்ள புள்ள,
கிளம்பிட்டாளா ஆத்தா, கிளம்பிட்டாளா அந்த கிழக்கு தலை வாச விட்டு கிளம்பிட்டாளா யாத்தா, கிளம்பிட்டாளா அந்த கிழக்கு தலை வாச விட்டு கிளம்பிட்டாளா. ஆமா, ஒரு கெடா வெட்டு பூசாரி, நான் உக்காந்து சாமி அழைச்சிட்டு இருக்கிறேன்.
ஏமா ஆட்டம் ஆடுறமா?
ஆளை முகரை பாரு, என்ன ஆட்டார சாமி.
தவணி ஓட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள
தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள, டேய் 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 ஏய் ஏய் ஆ ஏ ஹே ஆ ஆ ஏ ஹே ஏய் தா ஏ ஏ ஏ
மகனே,
ஏ ஆல மரம் ஆல மரம் ஆல மரம்
உங்கால மரம்
ஆல மரம் ஆல மரம்.
இதுல விழுது பாரு ஆயிரம்
பாட்டு.
உங்க தானே நானே.